இந்த கடலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இயற்கையாகவே உருவான கடல். இந்த கடல் என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அழகான படைப்புகளை மக்கள் ரசிக்காமல், எமது மக்கள் இந்த இயற்கையை ரசிக்காமல் எந்த நேரமும் பணம் பணம் சொத்து என்று இதன் பின்னால் தான் ஓடிக்கொண்டே இருக்காங்க. எமது முன்னோர்கள் இந்த பணத்தை கஷ்டப்பட்டு விவசாய தொழில் செய்து எமது அன்றாட தேவைக்காக வேண்டி உருவாக்கி வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க இந்த பணத்தை சேகரிக்கிறதுக்காக வேண்டி பிழையான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறாங்க.
என்ன எவ்வளோ நேரம் கணக்கு பிழைக்குது? ஓ, கடைக்கார பாட்டிக்கு காசு கொடுத்தேனே, அதான். சரி, ச்சே, இப்படியே சில்லறை இதுலேயே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறதா? வருமானம் ஓரளவு வருது தான், ஒரு 1.5-2 லட்சத்துக்கிட்ட வருது தான். இருந்தாலும் இப்படி சில்லறையிலேயே கணக்கு சில்லறை கணக்கில் காசுகளை பார்த்துட்டு இருக்கிறதா? இந்த சரி, இந்த டொலர்கள் அப்படி இப்படி மாதிரி நமக்கு மாறுற மாதிரி வருமாண்டா?
வெளிநாடு செல்ல உள்ள போய் பார்ப்போமே என்னது இருக்குன்னு, என்ன மாதிரி இருக்குன்னு. பெரிய போட்டிருக்க போகிறான், பெரிய மூடா போட போகிறான். 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்குமா? பரவாயில்லையே. நமக்கு இங்கே கடையில் ஒரு 2 லட்சம் ரூபா ரெண்டு செலவெல்லாம் போய் ஒரு ஒன்றரை ஒன்று ஒன்றரை லட்சம் 1.5 லட்சம் வருது. 6 லட்சம் மட்டும் பாருந்தா. சரி பாப்போமே, நம்பர் கண்டு ஃபோன் எடுத்து பார்ப்போம். ஹலோ தலைவாள தம்பி வணக்கம். நான் வந்து விளம்பரத்தை பார்த்தேன், நான் உங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க. அது உண்மையா தம்பி? அது உண்மையா தம்பி? அது 6 லட்சம் 10 லட்சம் ரூபாய் சம்பளம் தரேன்றது உண்மையா தம்பி அது? ஆஹா ஆ ஆஹா அப்படின்னு தம்பி. நான் இல்லை தம்பி, நான் எனக்கு இப்போ சின்ன கடை ஒன்று தான் வச்சு நடத்தி இருக்கேன் தம்பி, இருக்கேன் வச்சுருக்கேன். நான் சின்ன ஒரு கடை தான் வந்து வச்சுருக்கேன். போதுமான வருமானம் இல்லை எனக்கு. ஆஹா சரி தம்பி, நான் ஒருக்கா வீட்டில் கழிச்சிட்டு உங்களுக்கு திருப்பி இதே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேனே, சரியா? 80 லட்சம் ரூபா கேட்குறானே. 80 லட்சம் தானே இருக்கிற எடுக்கிற பெரிய வேலையா கடை கடை. என்ன ஒருத்தரையும் காணல. போட்காரன் சொன்ன டைம் சரிதானே? ஏக்கு ஒருக்கா போட்காரன் கோல் எடுத்து பார்ப்போம். என்ன கோல் போகுது இல்லை, கட் ஆகுது. உங்களுக்கு அடிச்சு பார்ப்போம். ஆமாம் சரி, பதட்டப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சொல்லு ரவி கோல் எடுப்போம். அவன் நம்மளோட வாரன்னு சொல்லுவாங்க. வணக்கம் மச்சான் சொல்லுவான். ரவி அப்படி ஆள் இல்லையா? டேய் காசெல்லாம் கொடுத்தாச்சுடா, உனக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் விற்று தங்கச்சிட வீட்டு பாதி வளவை நான் எடுத்து விற்று எல்லாத்துக்கும் தான் காசு சேர்த்து கொடுத்தேன்.
அண்ணா வெளிநாடு போயிட்டாண்டே அவளை எடுத்துக்கொள்ளட்டும். இது எனக்கு மட்டும் இல்லை, என்னைய மாதிரி நினைக்கிற எல்லாருக்கும் பாடமாக அமையட்டும். இப்படியே போயிடுறேன். இன்னும் 2-3 நாள் அழுவாள், அப்புறம் அவள் செஞ்சிடுவாள். அவள் அப்படின்னு நினச்சிக்கொள்ள, அண்ணா வெளிநாடு போச்சு, அப்படி அண்ணா எதுவும் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு அவ்வளோதான்.
ගුඩ් ඊවිනිං සුරංග. එන්න. වාඩි වෙන්නකෝ. අපිට පොඩි තොරතුරක් ලැබිලා තියෙනවා මේ මාලදිය. මාලදිය දන්නවනේ ඔයාට? මේ WhatsApp message එකක් තියෙනවා මම ඔයාට දාන්නම් අහන්නකෝ පොඩ්ඩක්.
ஹலோ சார், நான் மாலதி கதைக்கிறேன். எனக்கு ஒரு தகவல் வந்தது, சட்டவிரோத ஆள் கடத்தல்காரர்கள் இன்றைக்கு சந்திக்கிறதாமன்னு சொல்லி தகவல் வந்தது. நான் அதை கேள்விப்பட்டு போனேன். போன இடத்த உண்மையாக சந்தித்து கொண்டிருந்தவங்க பணம் மாற்றுதல் தான் செய்து கொண்டிருந்தவங்க. அதை கண்டுட்டு நான் வீடியோ எடுத்தேன். நான் என்ன கண்டுட்டாங்க அவங்க. கண்டுட்டு என்னை துரத்தி வந்து கொண்டிருக்கக்குள்ள நான் ஆக்சிடெண்ட் ஆகிட்டேன். நான் செத்துட்டேன் நினச்சிட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் சார். நீங்கள் இதுக்குரிய ஆக்ஷன் எடுங்களா?
ඔව් සුරංග, රත්නායකව දන්නවනේ. ඒ මගේ බැච් එක. එයා මේ ඉඳලා ජොබ් එකක් දාලා පොලියටත් අරගෙන ඉඩම් වළං ඔක්කොම විකුණලා සල්ලි ඔක්කොම දීලා ගියා බෝට්ටුවේ. අන්තිමට ඒගොල්ලෝ මෙයාව අතරන් දාලා ඒගොල්ලන් දුවලා ගියා. මෙයා මේ රටට ඇවිල්ලා කට්ටිය අල්ලන්න ඕනේ සුරංග. අල්ලලා මේ අහිංසක මිනිස්සුන්ගේ සල්ලි ටික අරන් දෙන්න ඕනේ. කොහොම හරි මේ
අවුලක් නෑ, වැඩේ කරමු සර්.
அட கடவுளே, இவன் ஜேம்சனப்பா. இவன் நல்லா தானே இருந்தான். ஆரையம்பதியில கடையெல்லாம் வச்சிருந்தானே, நகை கடை மளிகை கடையெல்லாம் வச்சிருந்தான். எங்க வெளிநாடு போறேன் போறேன்னு சொல்லி.
සර් මේ නිසා මෙයා තමයි මෑන්. ලොකු ඩීල් එකක් සර් මේක. හරිද? මේක උනේ මෙහෙමයි. මෙයාලා ඔක්කොම ඇවිල්ලා ඔක්කොම රෙඩි කරගෙන සර් පනින්න හැදුවේ ලංකාවෙන්. අපේ මේ බෝඩරේ පනින්න දුන්නේ නෑ කොහොම හරි බෝට්ටුව වට කරගෙන අපි අල්ලගත්තා සර් අපේ.
තම්බි உங்களுக்கு සිංහලෙන් தெரியுமா? ඒ සුරංග මෙයාට මං කියන්නේ ඔක්කොම පොඩ්ඩක් පැහැදිලි කරලා දෙන්න දෙමළෙන්. මේ අහිංසක මිනිසුන්ගේ ජීවිත ඔයගොල්ලෝ අපරාධ කරනවා. ඈ කොච්චර බලන්න මේ කොච්චර කී දෙනෙක්ද ඔය මැරෙනවා, හැමදාම මැරෙනවා මිනිස්සු. ඈ අපි ඔය බලන්න ඔය ඇඩ්වර්ටයිස්මන්ට් ආණ්ඩුවෙනුත් ඔයගොල්ලන්ට ඇඩ්වර්ටයිස්මන්ට් දානවා. ඈ ඇයි ඔහොම කරන්නේ ඔයගොල්ලෝ? රට යන්න ඕනේ කියලා ආසාවක් තියෙනවා නම් ඔය රජය විදියෙන් යන්න. ඔරෝක මේ මිනිසුන්ට රැවටිලා ඔය ජීවිතේ නැති කරගන්න එපා.
சார் உங்களுக்கு என்ன சொல்றாருண்டா, இப்போ நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க வந்து எல்லாரும் வந்து வெளிநாட்டு முகத்தில் வெளிநாட்டு போகிறோம்னு சொல்லி இருக்கிற வீடு வளவு அது இது எல்லாத்தையும் விற்று போட்டு நீங்கள் வந்து போகிறீங்க போட் வழியாக. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நடுக்கடலில் வந்து உங்களை வந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி உங்களை ஷிஃப்ட் பண்ணி விடுவாங்க இன்னொரு போட்டில். நீங்கள் அதில் போவீங்க. அதில் சரியாக அந்த இடத்துக்கு தானே போகிறீங்க, இல்லாட்டி வந்து எங்கே போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அது ஒரு பெரிய மாஃபியா. என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நடுக்கடலில் வச்சு உங்கள உடம்புல உள்ள ஒரு ஒரு உறுப்புகளையும் எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பெரிய பெரிய இடங்களுக்கு உங்களோட உடம்புல உள்ள அவயவங்களை விற்கிறாங்க. உங்களுக்கு வெளியில போகணுமெண்டா நல்ல நேர்மையான முகவர்கள் இருக்காங்க, கவர்மெண்ட்டோட ஒத்துழைச்சு அது கவர்மெண்ட் மாதிரிலே நீங்க போங்க. அப்படி இல்லாமலுக்கு உங்களுக்கு சந்தேகத்துக்கிடமான யாரையும் உங்களை யார் உங்களை தொடர்பு கொள்றாங்க, அப்படி இல்லாட்டி வந்து யாரும் வந்து இப்படி ஒரு போறதுக்குரிய பயணம் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கன்னா சந்தேகம் வந்து உங்களை பக்கத்துல இருக்க கிராம சேவையாளரோ அப்படி இல்லாட்டி வந்து பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அறிவிங்க.